உங்க வாழ்க்கை கரும்பை போன்று இனிக்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்கணும் அப்படின்னு பிரியப்படுறீங்களா? அப்படியாக இருந்தால் நிமிர்ந்து நிற்கக்கூடிய வாழ்க்கை மாத்திரமல்ல, வளைந்து கொடுக்கக்கூடிய வாழ்க்கையும் உங்களுக்கு முக்கியம் அப்படி என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நிமிர்ந்த வாழ்க்கை, நேரிய வாழ்க்கை. இப்போ ஒரு மரத்தை எடுத்துக்கோங்களேன், அது நிலத்துல இருந்து அப்படியே நேராக வளருது. அப்போ கீழே இருந்து மேலாக அது வளருகிற பொழுது அது சமயங்கள்ல வளைந்து கொடுக்காது. ஒரு பெரிய ஆலமரம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வளைந்து கொடுக்காது. ஆலமரமாக வாழுவது பலம்தான், ஆனால் அது வளைந்து கொடுக்காமல் இருக்கிற பொழுது அதுவே அதனுடைய பலவீனமாக போய்விடும் இல்லையா? பெரிய புயல் காற்று அடித்தால் என்னங்க பண்ணிக்கும்? அது வேரோடு சாய்ந்து போய்விடும் இல்லையா? இப்போ அதுவே நல்லா யோசிச்சு பாருங்க. கரும்பை போன்று, ஒரு கரும்பு மரத்தை போன்று நம்முடைய வாழ்க்கை இருக்குமாக இருந்தால் கரும்பு என்னங்க பண்ணும்? அது காற்றடித்தால் வளைந்து கொடுக்கும், இல்லைன்னா நிமிர்ந்து நிற்கும். அப்போ நிமிர்ந்து நிற்கவும் கரும்புக்கு தெரியும், வளைந்து கொடுக்கவும் கரும்புக்கு தெரியும் இல்லையா? நம்ம வாழ்க்கை நேரிய வாழ்க்கையாக, நலத்துல இருந்து வானை தொடும் அளவுக்கு நேரிய வாழ்க்கையாக, நமக்கும் கடவுளுக்கும் இடையிலான உறவு எப்பொழுதும் உறுதியானதாக இருக்கும்படிக்கும் நம்மால் வாழ முடியும். அதுவே வளைந்து கொடுக்கக்கூடிய வாழ்க்கை. நம்முடைய உள்ளம் இருக்கிறது இல்லையா? இந்த உள்ளத்தில் அடுத்தவருக்கும் இடம் கொடுத்து அவர்களையும் புரிந்து கொண்டு கடவுள்கிட்ட எப்படி நாம அன்பாக இருக்கிறோமோ அதே போன்று அடுத்தவர்களிடமும் நாம் அன்பாக வாழக்கூடியவர்களாக இருப்போமானால் அந்த வாழ்க்கை இனிக்கும் வாழ்க்கையாக அமைந்துவிடும். கரும்பை போன்று உங்களது வாழ்க்கை இனிக்கணும் அப்படின்னு சொன்னா எல்லா வேளையிலும் இன்னைக்கு மொத வாசகம் சொல்லுவதன்படி கடவுளை மாத்திரம் நேசிக்காமல் உங்களது சக உறவுகளையும் நேசித்து வாழ்ந்து பாருங்கள். எல்லா நேரத்திலையும் அவங்க தான் உங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்காம, ஏன் நாம கொஞ்சம் அவங்கள புரிஞ்சு நடந்தா என்ன, அவங்க நிலையில நாம இருந்தா என்ன பண்ணிப்போம் அப்படி என்பதையும் யோசித்து அவர்களுக்கான வாய்ப்பையும் கொடுத்து நாம கொஞ்சம் அவர்கள் முன்னிலையில் தாழ்ச்சி உள்ளவர்களாக நடந்துதான் பார்ப்போமே. எப்போ நாம நம்மை தாழ்த்துவோமோ அப்போது ஆண்டவர் தாழ்ந்து நிற்கும், வளைந்து கொடுக்கும் கரும்பை மீண்டுமாக நிமிர்ந்து வர செய்வது போன்று நம்முடைய வாழ்க்கையை சிகரங்களில் வாழும்படியாக ஆசிரால் நிரப்புவார். உங்களது வாழ்க்கை ஆசிரால் நிரப்பப்பட ஆலமரத்தை போன்று அல்ல, பலமுள்ள வாழ்க்கையாக அல்ல, மாறாக இனிப்புள்ள வாழ்க்கையாக, கரும்பை போன்ற வாழ்க்கையாக வாழ்ந்து கொள்ளுங்கள். அமேன்.